Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை யாத்திராகமம் முப்பத்தி ஐந்து. மோசே யாரிடம் நீங்கள் ஆறு நாள் வேலை செய்ய வேண்டும் என்றான்? இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாரிடம். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாரிடம் மோசே ஏழாம் நாள் எப்படி இருப்பதாக என்றான்? பரிசுத்த நாளாய். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாரிடம் மோசே ஏழாம் நாள் எப்படிப்பட்ட ஓய்வு நாள் என்றான்? அது கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாள். ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் என்ன செய்யப்படக்கடவன்? கொலை செய்யப்படக்கடவன். ஓய்வு நாளில் இஸ்ரவேலரின் வாசஸ்தலங்களில் எங்கும் என்ன செய்யக்கூடாது? நெருப்பு மூட்டக்கூடாது. மோசே ஜனங்களிடம் கர்த்தருக்கு எதை செலுத்துங்கள் என்றான்? அவர்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள் என்றான். மோசே யார் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வரட்டும் என்றான்? மனமுள்ள எவனோ அவன் காணிக்கை கொண்டு வரட்டும் என்றான். மோசே எதை கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கை என்றான்? பொன், வெள்ளி, வெண்கலம், இளநீல நூல், இரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், மெல்லிய பஞ்சு நூல், வெள்ளாட்டு மயிர், சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோல், தகசுத்தோல், சித்தீம் மரம், விளக்கு எண்ணெய், அபிஷேக தைலத்துக்கு பரிமள வர்க்கங்கள், தூபத்துக்கு சுகந்த வர்க்கங்கள், கோமேதகம் முதலிய இரத்தினங்கள். மோசே கோமேதகம் முதலிய இரத்தினங்களை எதற்கு காணிக்கையாக செலுத்தும்படி கூறினான்? ஆசாரியருடைய ஏபோத்திலும் மார்பதக்கத்திலும் பதிப்பதற்காக. மோசே யார் வந்து கர்த்தர் கட்டளையிட்டவைகளையெல்லாம் செய்வார்களாக என்றான்? ஞான இருதயமுள்ள அனைவரும். வாசஸ்தலத்தோடே வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும்? வாசஸ்தலத்தையும் அதன் கூடாரத்தையும் அதன் மூடியையும் அதன் கொக்கிகளையும் அதன் பலகைகளையும் அதன் தாழ்பாள்களையும் அதன் தூண்களையும் அதன் பாதங்களையும். பெட்டியோடு வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும் என்றான்? பெட்டியையும் அதன் தண்டுகளையும் கிருபாசனத்தையும் மறைவின் திரைச்சீலையையும்.
மேஜையோடு வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும். மேஜையையும் அதன் தண்டுகளையும் அதன் சகல பணிமுட்டுகளையும் சமூக தப்பங்களையும். குத்துவிளக்கோடு வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும். வெளிச்சங்கொடுக்கும் குத்துவிளக்கையும் அதன் கருவிகளையும் அதன் அகல்களையும் வெளிச்சத்துக்கு எண்ணெயையும். தூபபீடத்தோடு வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும். தூபபீடத்தையும் அதன் தண்டுகளையும் அபிஷேக தைலத்தையும் சுகந்த தூபவர்க்கத்தையும் வாசஸ்தலத்தின் வாசலுக்கு தொங்கு திரையையும். தகன பலிபீடத்தோடு வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும். தகன பலிபீடத்தையும் அதன் வெண்கல சல்லடையையும் அதன் தண்டுகளையும் அதன் சகல பணிமுட்டுகளையும் தொட்டியையும் அதன் பாதத்தையும். பிரகாரத்துக்கு வேறு எதுவும் செய்யப்பட வேண்டும். பிரகாரத்தின் தொங்கு திரைகளையும் அதன் தூண்களையும் அதன் பாதங்களையும் பிரகாரத்து வாசலின் தொங்கு திரையையும். எதன் மூலைகளையும் செய்யப்பட வேண்டும். வாசஸ்தலத்தின் மூலைகளையும் பிரகாரத்தின் மூலைகளையும் அவைகளின் கயிறுகளும். யாருக்குரிய வஸ்திரங்களை அவர்கள் செய்ய வேண்டும்? பரிசுத்த ஸ்தலத்திலே ஆராதனை செய்வதற்குரிய வஸ்திரங்களையும் ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்களையும் அவன் குமாரரின் வஸ்திரங்களையும். யார் யார் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்? எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் எவைகளை காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்? அஸ்தக்கடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன்னாபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் எதை காணிக்கையாக செலுத்தினான்? பொன்னை. கர்த்தருக்கு காணிக்கையாக தங்களிடத்தில் வைத்திருந்த வேறு எதையும் கொண்டு வந்தார்கள்? இளநீல நூலையும் இரத்தாம்பர நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் வெள்ளாட்டு மயிரையும் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலையும் தகசு தோலையும். கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கத்தக்க யாவரும் வேறு எதையும் கொண்டு வந்தார்கள்? வெள்ளியையும் வெண்கலத்தையும். சித்தீம் மரத்தை தங்களிடத்தில் வைத்திருந்த யாவரும் ஏன் அவைகளை கொண்டு வந்தார்கள்? சித்தீம் மரம் பற்பல வேலைகளுக்கு உதவுவதால்.
யார் தங்கள் கைகளினால் நூற்ற இளநீல நூலையும் இரத்தாம்பர நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தது? ஞான இருதயமுள்ள ஸ்திரீகள். யார் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள்? எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும். பிரபுக்கள் என்ன கொண்டு வந்தார்கள்? ஏபோத்திலும் மார்பதக்கத்திலும் பதிக்கும் கோமேதகம் முதலிய இரத்தினங்களையும் பரிமள வர்க்கங்களையும் விளக்கெண்ணெயையும் அபிஷேக தைலத்துக்கும் சுகந்த வர்க்க தூபத்துக்கும் வேண்டியவைகளை கொண்டு வந்தார்கள். இருதயத்தில் உற்சாகமடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கையை எப்படி கொண்டு வந்தார்கள்? மனப்பூர்வமாய். கர்த்தர் யாரை பேர் சொல்லி விசித்திரமான வேலைகளை செய்ய அழைத்தார்? யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை. கர்த்தர் பெசலெயேல் சகலவித வேலைகளை செய்யும்படி என்ன செய்தார்? அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். கர்த்தர் யாருடைய இருதயத்தில் போதிக்கும் வரத்தை அருளினார்? பெசலெயேலுடைய இருதயத்திலும் தான் கோத்திரத்து அகிசாமாக்கின் குமாரனாகிய அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தை அருளினார். மோசே கர்த்தருக்கு ஏன் அவர்களுடைய இருதயத்தை ஞானத்தினால் நிரப்பினார் என்றான்? விசித்திர தையல் வேலையையும் சகல விசித்திர நெசவு வேலையையும் வினோதமான வேலைகளை யூகிக்கிறவர்களும் செய்கிறவர்களும் நிறைவேற்றும் சகலவித வேலைகளையும் செய்யும்படிக்கு. Thank you. Amen.